ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பலர் மாயமாகியுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனம் தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தெட்டு வேட்பாளர்களில் பதினைந்து பேர் மட்டுமே தேர்தல் பிரசார கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாக நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார். சில ஜனாதிபதி வேட்பாளர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மேற்குறித்த இருபத்தி மூன்று பேரில் ஐவருக்கு குறைந்தது சமூக ஊடகங்களான ஃபேஸ்புக் கணக்கு கூட இல்லை. சிலர் தேர்தலில் போட்டியிடுவதாக பகிரங்கமாக அறிவிக்கவில்லை என்றும் பணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் முப்பத்தி எட்டு பேரில் புகைப்படங்களை தமது இணையதளத்தில் வெளியிடுவதற்கு முயன்றபோது பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள பதினைந்து பேரை தவிர ஏனைய இருபத்தி மூன்று பேரிடம் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.